நமஸ்காரம். இன்னைக்கு 12வது ஆத்திச்சூடி ஔவியம் பேசேல். ஔவையார் பாட்டிக்கு ஒரு நமஸ்காரம். I love you Avvai பாட்டி. ரொம்ப அழகாக சொல்லியிருக்கா ஔவை பாட்டி. ஒன்னொன்றும் அழகாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி மாடிப்படி ஏறணுமோ அழகாக இப்போ வந்து 12வது படியில் நிற்கிறோம் நம்ம. அப்போ அந்த 12வது படியில் அவர் என்ன சொல்கிறா, ஔவியம் பேசேல் அப்படின்னா நமக்கு கடவுள் எல்லாம் நம்மக்கிட்ட கொடுத்துருக்காரு சொல்கிறேன் இல்லையா, ஆக்சசரிஸ் நமக்கு என்ன நம்ம வாழ்க்கைக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் நம்மக்கிட்ட கொடுத்து அனுப்பிச்சிருக்கார் அப்படின்னு சொல்கிறேன் இல்லையா. ஸோ அதை கண்டிப்பாக கொடுத்து அனுப்பிச்சிருக்கார். அப்படி இருக்கும்போது நம்ம ஏன் இன்னொருத்தர்கிட்ட நம்ம பொறாமப்படணும்? ஐயோ அவளுக்கு வந்துருத்தே நமக்கு வரலையே, ஐயோ அவள் பண்ணுறாளே நம்மளால் பண்ண முடியலையே. ஏன் இருக்கிறத வச்சு அழகாக பண்ணுங்களேன். உங்ககிட்ட கொடுத்துருக்கா இல்லையா, அப்போது அதை வச்சு நீங்கள் அழகாக நீங்கள் மேலே மேலே வரலாமே. இருக்கிறத நம்ம சந்தோஷமாக ஏற்றுண்டு அதை நம்ம எப்படி விருத்தி பண்ணணும்னு நம்ம பார்க்கணுமே வழியே அடுத்த வாழை பார்க்காதீங்கோ. அவளுக்கு வந்ததுன்னா அதுதான் அவளுக்கு கடவுள் கொடுத்துருக்கார். ஸோ அதனால அவள் அதை முன்னுக்கு வந்தா. நீ ஃபஸ்ட்டு உனக்கு என்ன கொடுத்துருக்கார் அப்படிங்கிறத தேடு, அதை கண்டுபிடிச்சு அதில் அழகாக முன்னுக்குவா. இதுதாங்க, அதான் ஔவியம் பேசேல். கண்டிப்பாக பொறாமை வேண்டாங்க. அந்த பொறாமை வந்து அது வேற எங்கேயோ கொண்டு போய் நம்மளை, அது ஒரு வியாதிங்க, அது வேற எங்கேயோ கொண்டு போய் விட்டுடும். அது மட்டும் கொண்டு போய் விட்டுறதும் இல்லாமல் உடல் உபாதைகள்லாம் அது மூலமாக வருங்க. இந்த பொறாமை இருக்கிறதுனால தான் இந்த உபாதைகள்லாம் வருது. வயிறுலாம் கப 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 கபன்னு எரியும், இந்த சக்கராஸ்லாம் கொஞ்சம் வந்து உல்டா புல்டாலாம் ஆகும். ஸோ நம்ம அதெல்லாம் வேண்டாங்க. கடவுள் கொடுத்ததை அழகாக சந்தோஷமாக நம்ம ஏற்றுப்போம். நமக்கு கண்டிப்பாக கொடுத்துருக்கு, அதை வச்சு நம்ம திருப்திப்படுவோம், அதை வச்சு நம்ம முன்னுக்கு வருவோம். நம்மக்கிட்ட என்னெல்லாம் கடவுள் கொடுத்துருக்காரோ அதை வச்சு உண்மையாக நம்ம நேசிப்போம், உணர்வோம், நம்புவோம். அதனால் கம்பேரிசன் வேண்டாம், பொறாமை வேண்டாம். ஐயோ அவளுக்கு வந்துருத்தே நமக்கு வரலையே, வேண்டாங்க, அது நல்லதுக்கு இல்லை. ஏன்னா அதனால தான் உபாதைகள் வருது. மன வலிமை, மனம், அதாவது இதில் குப்பையெல்லாம் மனசுக்குள்ளேயே குப்பையெல்லாம் போய் சேர்றது தான் இந்த மாதிரி பொறாமை. வேண்டாத ஆமைகளே வேண்டாங்க. இந்த வீட்டுக்குள்ளே ஆமை போகக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவா. அதே மாதிரி இந்த பொறாமைங்கிறது வேண்டாம். அதுதான் ஔவியம் பேசேல். ரொம்ப அழகாக அழகாக ரெண்டே ரெண்டு வார்த்தையில சொல்லிட்டா ஔவை பாட்டி. நிஜமாக அந்த பூமியில் நம்மளாம் பிறந்திருக்கோம்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக அவள் சொல்லி கொடுத்த அந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ட்ரை பண்ணுவோம். நம்ம வாழ்க்கை நல்லா பிரகாசமாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோ, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்கோ. And if you find my messages informative, try to share among your contacts. Bye.